Hello friends, welcome to our channel oh my Thagaval. So இப்போ ஒரு ஈவினிங் டைம் ஆகுது. எங்கே வந்திருக்கோம்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து இப்போ நமக்கு valentine's day வந்தனால ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு shopping இருக்குது. ஸோ பேசிக்லி இன்றைக்கி வந்து valentine's day shopping தான் வந்திருக்கோம்.
இங்கே கடைக்குள்ளார வந்தோடனே பார்த்தோன்னா நமக்கே வாவ் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கும். ஃபுல்லாக எங்கே பார்த்தீங்கனாலுமே அந்த valentine's day தீம்க்கு தகுந்த மாதிரி அத்தனை ப்ராடக்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க. ஏதோ இதுவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த ஃப்ளவர் செக்ஷனில் இது எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ஏதோ ஆர்டிஃபிஷியல் மாதிரி இருந்தாலும் எல்லாமே வந்து ரியல் ஃப்ளவர்ஸ் தாங்க. ஸோ ஒன்று ஒன்றுமே வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக, அதுவும் இந்த வேலண்டைன்ஸ் டேக்காக எப்படின்னா முழுக்க முழுக்க எல்லாமே வந்து உங்களுக்கு red colour, purple colour, pink அந்த மாதிரி கலர் ஆஃப் ஃப்ளவர்ஸ் தான் நிறைய வச்சுருப்பாங்க. ஜென்ரலாகவே இந்த ஊரில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் மக்கள் வந்து பார்த்து க்ரீட் பண்ணிக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து புக்கே ஃப்ளவர்ஸ்லாம் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அதுவும் இந்த valentine's day இந்த டைம்லலாம் வந்து கேட்கவே வேணாம். இந்த புக்கே ஃப்ளவர் பிஸ்னஸ் வந்து பிச்சுக்கிட்டு போகும். அதுவும் கலர் கலராக எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. இதெல்லாமே வேலண்டைன்ஸ் தீமில் இருக்க டெக்கரேஷன்ஸ் தாங்க. ஸோ இங்கே எப்படின்னா வந்து வீட்டில் மட்டும் இல்லாமல் ஈவன் ஸ்கூலில் கூட இந்த மாதிரி அழகழகாக டெக்கரேட்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் எந்த பிஸ்னஸ் கமர்ஷியல்ஸு கடைங்க எங்கே போனீங்கனாலும் நீங்களே மறந்தால் கூட உங்களை ஞாபகப்படுத்துகிற மாதிரி உங்களை சுற்றி அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து எப்படின்னா இந்த ஹோல் வீக்கே இப்படி தான் இருக்கும். ஃப்ளவர்ஸ்க்கெலாம் அடுத்தபடியாக வந்து நல்ல சேல்ஸ் அப்படின்னா இந்த மாதிரி ப்ளஷ் டாய்ஸ் வந்து வேலண்டைன்ஸ் டேக்கு செம்ம சேல்ஸ் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களும் அவ்வளோ டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் அண்ட் வெரைட்டிஸில் வச்சுருப்பாங்க. ஸோ ஆத்விக்கும் எனக்கும் ஒவ்வொரு டைமும் இந்த valentine's day shopping வரும்போது அந்த ப்ளஷ் டாய்ஸ்லாம் எடுத்து பார்க்குறதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நெக்ஸ்ட் இதெல்லாமே வந்து சென்டட் கேண்டில்ஸ் தாங்க. ஸோ இதுலேயுமே வந்து உங்களுக்கு ரோஸ் பெட்டல்ஸ், வனிலா க்ரீம் அப்படின்ட்டு எக்கச்சக்க ஃப்ளேவர்ஸில் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஜஸ்ட் லைட்டாக ஓப்பன் பண்ணி ஸ்மெல் பண்ணோன்னா அவ்வளோ அரோமேட்டிக்காக இருக்குது. பேக்கிங் செக்ஷனும் ஃபுல்லாகவே இந்த valentine's day தீம்லேயே வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் குக்கி கட்டர்ஸ், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்ப்ரிங்க்லர்ஸ், ஃப்ராஸ்டிங் எல்லாமே வந்து ரெட் அண்ட் பிங்க் அந்த கலர்லேயே வச்சுருக்காங்க. அந்த சைடு நம்ம பேக்கிங்க்கு தேவையான கூட்ஸ் வந்து பார்த்தோம். இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா ஆக்சுவல் பேக்கரியிலையுமே வந்து உங்களுக்கு எல்லா விதமான கேக்ஸுமே எகெயின் வந்து ரெட் அண்ட் பிங்க் கலர்லேயே பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள்.
அடுத்ததா எனக்கும் ஆத்விக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அயல் ஃபுல்லாவுமே வந்து பார்த்தோன்னா சாக்லேட்ஸ் தான் அப்படியே அடுக்கி கொட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன். எல்லாமே எகெயின் வந்து பார்த்தீங்கன்னா லைக் உங்களுக்கு ஹார்ட் ஷேப்லேயே தான் இருக்குது. எப்படி சொல்லலாம் அப்படின்னா எல்லா ஃபேமஸ் பிராண்ட்ஸ் ஆஃப் சாக்லேட்ஸுமே இந்த பர்டிகுலர் மந்த், அதாவது ஃபெப்ரவரி மந்த்துக்கு மட்டுமே அவங்களோட பேக்கேஜிங் ஃபுல்லாகவே அந்த ஹார்ட் ஷேப்பில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ that நமக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்படியே வாங்கி ஒரு பாக்ஸ் யாருக்குனாலும் கொடுத்துக்கலாம். இதெல்லாமே அந்த valentine's day அன்னைக்கு குழந்தைங்க அவங்களுக்குள்ளார குட்டி குட்டியாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி கிஃப்ட்ஸ் தான். எல்லாமே வந்து உங்களுக்கு ஜெல் ஸ்டிக்கர்ஸ் மாதிரி இருக்குது. அப்புறம் நிறைய கேரக்டர் பேஸ் பண்ண மாதிரி தீம்டு ஸ்டிக்கர்ஸ்லாம் கூட இருக்குது. இந்த அயல் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு க்ரீட்டிங் கார்ட்ஸ், அதுக்கப்புறம் gift ராப்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எகெயின் எல்லாமே valentine's day தீமில் தான் இருக்குது. நம்மளும் இன்னைக்கு மெயினாக கடைக்கு வந்த ரீசனே ஆத்விக்கோட கிளாஸில் வந்து ஸ்கூலில் வந்து பார்த்தோன்னா valentine's day பார்ட்டின்னு ஒன்று செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட கிளாஸ்மேட்ஸ் ப்ளஸ் டீச்சர்ஸ்க்கெலாம் கிஃப்ட்ஸ் வாங்கலான்னு தான் வந்திருக்கோம். இங்கே இருக்க கார்ட்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா லைக் எப்படின்னா டீச்சர்ஸ்க்கு கொடுக்குற மாதிரி, இல்லை அப்பா வந்து பொண்ணுக்கு தர மாதிரி, அம்மாவுக்கு தர மாதிரி, தாத்தா பாட்டிக்கு கொடுக்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ பேசிக்லி இங்கே valentine's day வந்து irrespective ஆஃப் ஏஜ் கேட்டகரிஸ் எல்லாருமே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. கடையிலேருந்து வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸோ கிஃப்ட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆத்விக் அவனோட ஆன்லைன் கிளாஸ்க்கு தான் டைம் ஆச்சு. ஸோ அதுக்கு தான் போய் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி உட்காந்துட்டு இருக்கான். ஸோ என்ன கிளாஸ்னா இது வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கான ஒரு ஆன்லைன் கிளாஸ் தாங்க இது. யூஸ்வலாகவே வந்து மல்டிப்ளிகேஷன் வரும்போது பசங்க வந்து மெமரைஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. பட் நமக்கு அது லாங் ரன்ல வந்து டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. அந்த ஒரு மெயின் ரீசனுக்காக தான் ஆத்விக்கை வந்து பான்சுவோட இந்த ஆன்லைன் கோர்ஸ்லேயே வந்து சேர்த்திருக்கோம்.
Twenty-one plus uh, seven is twenty-eight.
Thirty-five, sixty-three, hundred and three.
Yes, you're correct, and you're very good at it.
இதை யாரு நடத்துறாங்க அப்படின்னா செலிபிரிட்டி மேத்தமேட்டிஷியனான மிஸ்டர் நீலகண்டா பானு அவர்கள் தான் நடத்துறாங்க. ஸோ அவரு உருவாக்குன கோர்சஸ் அண்ட் ட்ரைனிங் கொடுத்த டீச்சர்ஸ் தான் கம்ப்ளீட்டா பசங்களுக்கு சொல்லியும் கொடுக்குறாங்க. முக்கியமா இவங்களோட கரிக்குலம்ல பார்த்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து லாஜிக் அண்ட் ரீசனிங் மூலியமாவே ஃபவுண்டேஷன்ஸை வந்து நல்லா ஸ்ட்ராங்கா கற்றுக் கொடுக்குறாங்க. லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஸோ நீங்க வந்து ஒரு பிகினரா இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் கூட ஆஃபர் பண்றாங்க. நம்மளோட சேனலுக்கான எக்ஸ்க்ளூசிவ் லிங்க் யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணீங்கன்னா எக்ஸ்ட்ரா தேர்ட்டி பர்சன்ட் ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பா பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்க.
ஸோ இந்த வருஷம் நம்ம valentine's day வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தேவையான கிஃப்ட்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வருஷம் வருஷம் பண்ணுறது தான். ஆத்விக்கோட கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் வந்து தவறாமல் வந்து valentine's day பார்ட்டி அப்படின்னு ஒன்று நடக்கும். ஸோ கிளாஸில் உள்ள எல்லா குழந்தைங்களுமே வந்து கிஃப்ட்ஸ் வந்து மாறி மாறி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க.
ஸோ அவங்களுக்காக தான் வாங்கினது. Plus school teachers, bus driver இது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்கறதுக்கு தான் வாங்கியிருக்கு. ஸோ எப்படின்னா வந்து valentine's day முன்னாடியே வந்து கிளாஸில் அந்த பார்ட்டி செலிப்ரேட் பண்ண போகிற அந்த டைமிங்ஸ் எல்லாமே நமக்கு வந்து பேரண்ட்ஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கான ஒரு இன்வைட் கார்டு மாதிரி தான். ஈவன் நம்ம பேரண்ட்ஸ் யாராவது வாலண்டியர் பண்ணி அன்றைக்கி போய் நம்ம வந்து அந்த பார்ட்டியில் செலிப்ரேட் பண்ணாலும் ஸ்டில் போகலாம். அதையும் தாண்டி வந்து அந்த கிளாஸில் இருக்க குழந்தைங்க, ஸோ அவங்களோட நேம் லிஸ்ட் எல்லாமே வந்து அந்த நேம்ஸ் ஸ்பெல்லிங் எல்லாம் நம்ம கரெக்டாக தெரியணுன்ட்டு அதை வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து அழகாக ஒவ்வொரு gift வர மாதிரி இப்போ நம்ம பேக் பண்ணிடணும். இது வந்து பார்த்தோன்னா லைக் valentine's day தீமில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பெயிண்டிங் கிட்டு தான் இது. ஸோ இது வந்து இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டியாக வந்து உங்களுக்கு மோல்ட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே கிளாஸ் பசங்க ஒவ்வொருத்தருக்குமே ஒன்று ஒன்று கொடுக்குற மாதிரி. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் கிட்டு இருக்குது. அதாவது ஒரே பாக்ஸில் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் பெயிண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளஸ் இது வந்து என்னது, இது க்ரீட்டிங் கார்டு மாதிரி இருக்குது. அப்புறம் வந்து உங்களுக்கு ஸ்டேப்லர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக கிட்டு. இது இதில் தான் வந்து இப்போ நம்ம பேக் பண்ணி ஆகணும். ப்ளஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு பெயிண்ட்டு தான். இது ஒன்று ஒன்றுமே ஆளாளுக்கு ஒரு ஒரு கவுண்ட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ப்ரஷ் இருக்குது பாருங்கள், பெயிண்டிங் ப்ரஷ்ஷும் கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு வருஷமே இந்த வேலண்டைன்ஸ் டேக்காக இந்த கிளாஸில் நடக்கிற இந்த school பார்ட்டிக்காகவே குழந்தைங்களுக்கு கிஃப்ட்ஸ் வாங்கி இந்த பேக் பண்ணுறது எங்களோட ஒரு ரொட்டீனாகவே மாறிடுச்சு. அதுவும் ஆத்விக் வந்து இந்த வேலை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனோட ஃப்ரெண்ட்ஸ்க்காக அவனே வந்து பேக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி செம்ம இன்ட்ரெஸ்டடாக பண்ணிகிட்டு இருப்பான். இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டியாக அழகாக க்ரீட்டிங் கார்ட்ஸ் மாதிரியே தான். பட் அந்த கவருக்கு மேலேயே வந்து நம்ம ஸ்டேபிள் பண்ணிக்கிற மாதிரி ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ that எல்லா கிஃப்ட்ஸ் மேலேயுமே வந்து நம்ம இதுலேயே வந்து உங்களுக்கு டூ அண்ட் ஃப்ரம்மும் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம பேரும் எழுதிக்கலாம். அவ்வளோதான். ஆத்விக்கோட கிளாஸ்மேட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஆளாளுக்கு ஒரு கவுண்ட் வர மாதிரி நம்ம கிஃப்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் இது எல்லாமே வந்து தலைக்கு போடுற மாதிரி ஹெட் பேண்ட்ஸ் தான். நிறையா கேர்ள்ஸ் ஆக்சசரிஸ் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டை சுற்றி நம்ம நெய்பர்ஹுட்டில் நிறையா கேர்ள்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அழகாக gift பண்ணுற மாதிரி தான் இதெல்லாமே செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா நமக்கு அழகாக ஒரு குட்டியாக ஒரு நோட் பேட் மாதிரி ப்ளஸ் ஒரு அதோட செட்டாகவே வந்து ஒரு குட்டி பென் மாதிரியே வருது. குழந்தைங்க சும்மா ஏதாவது வந்து ட்ராயிங்ஸ் இல்லைனா ஏதாவது நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். அவங்களோட குடி பேக்கில் ஒன் ஆஃப் the ஐட்டமாக போடலான்ட்டு தான் இதுவும் சேர்த்து வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து எல்லாமே நெக்லஸ் அண்ட் பிரேஸ்லெட் செட்ஸ் தான். எல்லாமே அந்த கலர்ஃபுல் பீட்ஸில் வந்து பண்ண மாதிரி இருக்குது. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தனால தான் வாங்கிட்டேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வீட்டை சுற்றி ஆத்விக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேர்ள்ஸ் தான் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த ஹெட்பேண்டோட சேர்த்து ஒரு செட்டாக கொடுக்கலாமே அப்படின்ட்டு தான் வாங்கியாச்சு.
ஸோ அடுத்தது வர்றது எல்லாமே வந்து ஆதிக்கோட டீச்சர்ஸ்க்கு வாங்கின gift தான். ஸோ இது வந்து எகெயின் வந்து ஒரு ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் பாட்டில். நீங்கள் வந்து ஹாட் அண்ட் கோல்ட் வாட்டர் எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே இந்த ஊர் வெதருக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்ட்டு இப்படி ஒன்று வாங்கினது. அதுக்கப்புறம் எகெயின் இது வந்து பார்த்தோன்னா ஒரு சிப்பிங் டம்ளர் மாதிரி தான். எகெயின் எல்லாமே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இங்கே காஃபிலாம் வந்து நிறையா வந்து இந்த மாதிரி டம்ளர்ஸில் எடுத்துகிட்டு அப்படியே வந்து on the way on the go அப்படியே போகும்போது கார்லலாம் குடிச்சிட்டே போவாங்க. ஸோ இது வந்து டெஃபினட்டாக யார் கொடுத்தாலும் இங்கே இருக்க மக்கள் வந்து ரொம்ப லைக் பண்ணுவாங்க. ஸோ bus driver க்குலாம் இந்த மாதிரி வாங்கியிருக்கோம் பாருங்கள். ஈவன் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரா கூட வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் தான் செட்டாக வந்திருக்கு வித் க்ளீனிங் ப்ரஷ்ஷோட. இது வந்து ஆத்விக்கோட டீச்சருக்கு தான். எகெயின் எல்லாமே இந்த தடவை வந்து இந்த மாதிரி வந்து ஒரு என்ன சொல்கிறது ட்ரிங்கிங் கப்ஸ் மாதிரியே வாங்கியாச்சு. அட்லீஸ்ட் வந்து அது இது வந்து கொடுக்கறதுக்கு மோஸ்ட்லி இங்கே இருக்கவங்க வந்து கேண்டீஸ் தான் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க. ஸோ டீச்சர்ஸ்க்கு எல்லா குழந்தைங்களுமே வந்து சாக்லேட்டாக கொடுத்தா எவ்வளோ தான் சாப்பிடுவாங்க. சரி ஓகே டிஃப்ரெண்ட்டாக நம்ம எதாவது கொடுக்கலாமே அப்படின்ட்டு எகெயின் இதுவும் வந்து ஒரு காஃபி மக் ஆர் வாட்டர் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லைக் உங்களுக்கு உள்ளே ஃபுல்லாகவே வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, உங்களுக்கு ஹாட் அண்ட் கோல்டு ரெண்டுமே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஸோ அவ்வளோதாங்க, ஆத்விக்கோட school Valentine's day பார்ட்டிக்கு அவனோட classmates plus school teacher, bus driver அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தேவையான கிஃப்ட்ஸ் வாங்கி பேக் பண்ணி அரேஞ்ச் பண்ணியும் முடிச்சாச்சு.
Finally Feb fourteenth Valentine's Day வந்துருச்சு. ஃப்ரைடே. யூஸ்வலாக வந்து ஃப்ரைடேனா எங்கள் school இருக்கும். பட் லக்கிலி இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹாலிடே விட்டாட்டாங்க. லைக் மிட் வின்டர் பிரேக் அப்படின்ட்டு இங்கே வந்து ஃபெப்ர ஃபெப்ரவரி மாதம் வந்து ஒரு ஃபோர் டேஸ் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஹாலிடேஸ் இருக்கும். ஸோ இந்த தடவை வந்து வேலண்டைன்ஸ் டேனிக்கே அது அமைஞ்சனால இன்றைக்கி எங்களுக்கு வந்து சூப்பராக லீவ் வந்தனால ஓகே வீட்லேயே ஏதாவது செஞ்சு சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க எல்லாமே cake பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேக்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா மக்களுக்குமே வந்து ஹாப்பி valentine's day விஷஸ். நீ சொல்றியா?
Happy Valentine's Day.
<laughs> Okay, next வந்து என்ன cake பண்ண போறோம் தெரியுமா? You haven't Tres leches cake.
Tres leches cake.
Yes, எங்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ட்ரெஸ்லெஸ்டஸ் cake தாங்க. ஸோ இது வந்து எப்படின்னா வந்து யூஸ்வல் cake மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கேக்கு. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இது ஒரு மில்க் cake அப்படின்னு கூட நம்ம வந்து ஒரு காமன் டேர்மில் வந்து நம்ம சொல்லலாம். இது வந்து ஆத்தென்டிக் வந்து எங்கே இருந்து ஆரிஜினேட் ஆகி வந்திருக்குன்னா மெக்சிகோ. ஸோ இது வந்து மெக்சிகன் அந்த கண்ட்ரிலேருந்து வந்த ஒரு கேக்கு. பட் இது வந்து வேர்ல்டு வைடில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான கேக்கு.
எப்போ நாங்கள் பேக்கரிலாம் போனோம்னா இந்த cake பர்டிகுலராக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் இதுதான் ஆர்டர் பண்ணுவோம். இது வரைக்கும் வந்து நான் வீட்டில் வந்து ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து இதுக்கு முன்னாடியே நான் செஞ்சுருக்கேன். சரி, இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு அதை எகெயின் வந்து நம்ம செஞ்சு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தாங்க இன்னைக்கு பிளான். வாங்கிட்டு வந்த நேற்றுக்கே போய் நம்ம எல்லாமே வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, திங்ஸ் எல்லாமே வந்து இப்போ ரெடி ஆயிருக்கு. ஸோ குயிக்காக ஆரம்பிச்சிடலாம். இந்த cake வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. ஸோ எப்படின்னா வந்து ஏன் இது வந்து மில்க் cake அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, த்ரீ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மில்கில் வந்து அந்த கேக்கை வந்து நம்ம சோக் பண்ண போகிறோம். ஸோ இங்கே நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். ஸோ இது வந்து இவாப்ரேட்டட் மில்க், அதுக்கப்புறம் வந்து கண்டென்ஸ்ட் மில்க், நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஹெவி விப்பிங் க்ரீம் அப்படின்ட்டு இந்த மூணு டைப் ஆஃப் மில்க்கையுமே வந்து மிக்ஸ் பண்ணி அந்த கேக்கை வந்து சோக் பண்ணும்போது உங்களுக்கு அவ்வளோ டெலிஷியஸாக ஒரு ஹெவன்லியாக இருக்கும். ஸோ வாங்க எல்லாமே குயிக்காக பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்மளோட அவனை த்ரீ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்க்கு ப்ரீ ஹீட் தாங்க பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து எல்லா விதமான ட்ரை இன்க்ரீடியன்ஸை இந்த பவுலில் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து one cup of all purpose flour, அதுக்கப்புறம் ஒன்று teaspoon of baking powder and call teaspoon of salt. இது எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஜலிச்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த cake ரெசிபிக்கு நான் ஒரு ஃபைவ் எக்ஸ் எடுத்திருக்கேங்க. இதில் வந்து எக் ஒயிட் அண்ட் எக் யோக்கை வந்து ரெண்டுத்தையும் வந்து பிரிக்கணும். யூஸ்வலாக வந்து ரூம் டெம்பரேச்சர் எக்ஸோட நம்ம கோல்ட் எக்ஸ், அதாவது ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்தோன்னே இமீடியட்டாக கிராக் பண்ணி அந்த எக் யோக்கை பிரிக்கும் போது ஈஸியாக பிரித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்மளோட எக் யோக்ஸை வந்து நல்ல ஒரு ஹை ஸ்பீட் பீட்டரில் டூ மினிட்ஸ்க்கு கண்டினியூஸாக பீட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நடுவுலேயே பார்த்தோன்னா நம்ம சுகரும் ஆட் பண்ண போகிறோம். எப்படின்னா ஒரு முக்கால் கப் சுகர், அதாவது three by fourth cup of sugar வந்து இல்லை ஆட் பண்ணி ஆட் பண்ணி அப்படியே ஸ்லோவாக வந்து டூ மினிட்ஸ்க்கு பீட் பண்ணோன்னா அப்படியே ஒரு பேல் எல்லோ கலரில் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். அடுத்ததாக one by three cup of மில்க்கும் one teaspoon of vanilla extract ரெண்டுத்தையுமே அந்த பீட் பண்ணி வச்சுருக்க அந்த எக் யோக் மிக்சரோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்மளோட எக் ஒயிட்ஸையும் நல்லா ஒரு ஹை ஸ்பீடில் ஒன் டு டூ மினிட் வரைக்கும் பீட் பண்ணிக்கலாம். இதுலேயுமே எகெயின் ஒரு கால் கப் சுகர் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி தான் பீட் பண்ண போகிறோம். ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி. இப்போ நெக்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா நம்ம எக் யோக்கை வந்து தனியாக வந்து பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ஸோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதையுமே வந்து ஓவர் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் பர்ஃபெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சா மட்டும் போதும்.
அடுத்ததாக நல்லா திக் அண்ட் ஃப்ளஃபியாக நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக் ஒயிட்ஸையும் இதோட ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மெயினாக என்னென்னா இந்த ஒவ்வொரு போர்ஷனாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ எல்லாமே வந்து ரொம்ப ஜென்டலாக வந்து மிக்ஸ் பண்ணால் போதும். நம்ம ரொம்ப போட்டு ஓவர் மிக்ஸ் பண்ணோன்னா அந்த கேக்கோட டெக்ஸ்சர் வந்து நமக்கு மாறிடும். இன்றைக்கி நான் ஒரு thirteen by nine inch baking pan தாங்க எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து நல்லா பட்டரால் ப்ரஷ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க cake பேட்டரை இதில் ஊற்றி நெக்ஸ்ட் அவனில் வைக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், நெக்ஸ்ட் அவனில் வச்சிட வேண்டியது தான். ஸோ த்ரீ ஃபிஃப்டி டிகிரி செல்சியஸ்க்கு தேர்ட்டி மினிட்ஸ் தான் செட் பண்ணியிருக்கேன். தேர்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ கரெக்டாக நம்ம cake வந்து ஃபென்டாஸ்டிக்காக பேக் ஆகி வந்திருக்கு. மேலே அந்த டெக்ஸ்சரை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு கோல்டன் ப்ரௌனில் ஃபென்டாஸ்டிக்காக பேக் ஆகிருக்கு. மெயினாக என்ன அப்படின்னா இதை கம்ப்ளீட்டாக இப்போ வந்து நம்ம கூல் டவுன் பண்ணணும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். நெக்ஸ்ட் இப்போ தான் இந்த கேக்கோட ஒரு ஹைலைட் போர்ஷன், அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டெப் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி த்ரீ டைப்ஸ் ஆஃப் மில்க், அதாவது ஒரு ஒன்றரை கப் இவாப்ரேட்டட் மில்க், அப்புறம் ஒரு ஒன்றரை cup sweet condensed milk and call cup of heavy whipping cream, இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாலிடாக ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டேங்க. கேக்கும் வந்து பக்காவாக வந்து ஃபுல்லாக கூல் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக கேக்கை வந்து நல்லா குத்தி விட்டுட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க மில்க் மிக்சரை இது மேலே ஊற்றிடலாம். நம்மளோட cake வந்து இப்போ ஒரு சைடு நல்லா வந்து ஊறிட்டுருக்கு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்க போக நம்ம இன்னொரு சைடு வந்து ஃப்ராஸ்டிங் தாங்க இப்போ ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னென்னா ஒரு two cups of heavy whipping cream, நல்லா கோல்டாக இருக்க ஹெவி விப்பிங் க்ரீம் எடுத்து பீட் பண்ணோன்னா நமக்கு ஈஸியாக வந்து அந்த ஃப்ராஸ்டிங் வந்து ரெடி ஆயிரும். ஸோ அதோட வந்து ஒரு கால் கப் ஆஃப் சுகர், அதுக்கப்புறம் ஒரு one teaspoon of vanilla extract, இதெல்லாம் போட்டு ஒரு two to three minutes high ஸ்பீடில் நல்லா பீட் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த விப்பிங் க்ரீம் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, நம்மளோட கீழே இருக்க cake லேயர் வந்து செம்மையாக வந்து அந்த மில்க் மிக்சரில் ஊறிட்டுருக்கு. மேலே வந்து நம்ம ஃப்ராஸ்டிங் வச்சு கம்ப்ளீட்டாக கவர் பண்ணியாச்சு. இதை இப்படியே கூட டைரெக்டாகவும் சர்வ் பண்ணலாம். பட் நான் வந்து பார்த்தோன்னா மேலே கொஞ்சம் பெரிஸ் வந்து டெக்கரேஷன்ஸ்க்காக வச்சிட்ருக்கேன்.
அவ்வளோதாங்க, நம்மளோட ட்ரெஸ்லெஸ்டஸ் cake பியூட்டிஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ yummy யாக இருக்குது. நல்லா அந்த கேக்லாம் ஊறி வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ வெட்டிடலாமா?
இந்த கேக்கோட ஸ்பெஷாலிட்டியே அதோட கன்சிஸ்டன்சி தாங்க. யூசுவலா சாப்பிட்ற cake மாதிரி இது இருக்காது. அந்த cake வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொற பொறன்னு ஒரு மாதிரி ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். ஸோ that நம்ம அந்த ஊற்றுற மில்கெல்லாம் நல்லா இழுத்து இழுத்து நல்லா அப்சர்வ் ஆகிற மாதிரி இருக்கும். இதே நம்ம யூஷுவல் டைப் ஆஃப் cake மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மில்க்லாம் ஊற்ற ஊற்ற ரொம்ப சாகி ஆயிரும் கேக்கு. நம்மளால் வெட்டி சாப்பிடவே முடியாது அப்புறம்.
Wow, so good.
எப்படி இருக்குது?
So good.
டேஸ்டியாக இருக்கா?
Yes.
சரி, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
கஷ்டப்பட்டு பண்ண ட்ரெஸ்லெஸ்டஸ் cake எப்படிப்பா இருக்கு?
Good.
ம், ரிச்சாக இருக்கு.
நைஸ், ரிச்சா இருக்கா? வாவ், ம் நல்லா இருக்கா? அவ்வளோதான், நம்மளோட செம்மையான ட்ரெஸ்லெஸ் டேஸ்ட் வந்துருச்சு. இப்போ நானும் டேஸ்ட் பண்ணிட்டா. ம் இந்த கேக்கோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது வந்து ஓவர் ஸ்வீட்டாக இருக்காது. அந்த ஃப்ராஸ்டிங் உங்களுக்கு சாப்பிட்ற மாதிரியே தெரியாது. ரொம்ப ரொம்ப ஒரு மைல்டு ஸ்வீட், ஒரு ஹாஃப் ஸ்வீட்டில் ஒரு cake சாப்பிட்ற மாதிரி. அட் the same time வந்து எனக்கு வாய் ஊறுது. சேம் டைம் வந்து cake வந்து கம்ப்ளீட்டாக அந்த த்ரீ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மில்கில் ஊறினால, ஓகே நீ சாப்பிடு, ஊறினால அந்த cake வந்து எப்படின்னா எக்ஸாக்டாக நம்ம குலாப் ஜாமுன் ரசகுல்லா சாப்பிட்ற அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். எனக்கு ஒரு பீஸ் வாயில போட்டதே அப்படியே வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, அப்படியே மவுத் வந்து பயங்கர வாட்டரிங்காகவே இருக்குது. அவ்வளோ ஹெவன்லி டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, இந்த வருஷம் valentine's day நம்ம வீட்டில் வந்து சூப்பராக நம்மளே வந்து சொந்தமாக கேக்லாம் பேக் பண்ணி செம்மையாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுற வரைக்கும் அன்டில் then பாய்.